ரெண்டாயிரத்தி எட்டாவது வருடம் தரணி vijay trisha Vidyasagar இந்த கில்லி கூட்டணியோட தான் தன்னுடைய முதல் படத்தை ஆரம்பித்தார். படத்தின் பெயர் குருவி. எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்த விட ஒரு படம் ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத அந்த சோசியல் மீடியா ஆரம்ப காலகட்டத்தில் அதில் வந்து பலியான ஒரு படம்னா அந்த குருவியை சொல்லலாம். ஏன்னா வச்சு கலாய்ச்சி எடுத்தாங்க, ட்ரோல் பண்ணி வேற லெவலில் சம்பவம் பண்ணாங்க நம்ம ஆடியன்ஸு. ஸோ அப்படிப்பட்ட நம்ம udhayanidhi அவர்கள் அடுத்தடுத்து தயாரித்த படங்கள்லாம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வாங்கி ரிலீஸ் பண்ண படங்கள், அதாவது விநியோகம் பண்ண படங்கள்லாம் பிச்சுக்கிட்டு போச்சு. விண்ணை தாண்டி வருவாயா, எத்தனை படங்கள், மதராசப்பட்டினம், பாஸ் என்கிற பாஸ்கரன், எந்த படங்களை சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் நிறையா நேரடி தயாரிப்புகள்லையும் வெற்றி படங்களை கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தி ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்கிறத விட தமிழ் சினிமாவே ரெட் ஜெயண்ட் தான்பா அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை போச்சு. இப்போ பாருங்க, மறுபடியும் மறுபடியும் ரெட் ஜெயண்ட் தான் வந்து விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, படங்கள் பண்ணுறாங்க, எல்லாம் விநியோகம் பண்ணுறாங்க. ஸோ இப்போது இந்த ரெட் ஜெயண்ட் கம்பெனிக்கு மூடு விழா விரைவில் அப்படிங்கிறாங்க. அவர் பண்ணிட்டு இருக்க கடைசி படம் வந்து இப்போ கூலி, அதுக்கப்புறம் சிவகார்த்தியோட பராசக்தி, இந்த படங்களுக்கு அப்புறம் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை இழுத்து மூட போகிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல் இருக்கு. இதற்கு யார் காரணம், எந்த எதிரிகள் காரணம், யார் சதி செஞ்சது அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் யாருமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் udhayanidhi ஸ்டாலினை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை பண்ணிட்டாராம். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் நம்ம தோத்ததுக்கு மிக முக்கிய காரணமே ரெட் ஜெயண்ட் மற்றும் சன் பிக்சர்ஸ், அப்புறம் தயாநிதி அழகிரியோட கிளவுட் நைன்ஸ், நம்மளோட ஆதிக்கம் தான் மிகப்பெரிய உள்ள சமூகத்தில் பிரதிபலிச்சுது திரையுலகில் நம்ம பண்ண ஆதிக்கம். ஸோ அதனாலேயே நம்ம வந்து ஒரு பத்து வருஷம் வந்து ஆட்சிக்கு வரவே இல்லை. ஸோ அந்த தப்பை இப்போ இந்த எலெக்ஷன்லையும் நம்ம பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து பராசக்தியோட தயாரிப்புகளை இழுத்து மூடுங்க, இப்போதைக்கு இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறான். ஸோ இப்போ இப்போ இருந்து ரெட் ஜெயண்ட் புதிய எந்த ஒரு படத்தையும் கமிட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. கடைசியாக ரிலீஸ் பண்ண போகிறது கூலி மற்றும் அவங்களே நம்ம டான் பிக்சர்ஸ் ரூபத்தில் தயாரித்த அவங்களே வெளியிட போகிற பராசக்தி. ஸோ பொறுத்தது பார்ப்போம். இந்த முன்னெச்சரிக்கையை முன்னாடியே எடுத்துக்கலாமா, இல்லை இப்போவாவது எடுத்தாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறதா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.